உள்ள வர்ற சீன டிராகன்! உக்ரைன் போர்ல ஆட்டத்தை ஆரம்பிச்ச புதின். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் வருஷ கணக்குல தொடர்ந்துட்டு வருது. இதுக்கிடையில உக்ரைன் போர்ல ரஷ்ய ராணுவத்தோட சீன வீரர்கள் போர்ல ஈடுபட்டிருக்கிறது சர்ச்சையை கிளப்பியிருக்கு. ரஷ்யாவுக்காக போரிட்ட 2 சீன வீரர்களை உயிரோட பிடிச்சிருக்கக்கூடிய உக்ரைன் அவங்க கிட்ட விசாரணைய தீவிரப்படுத்தியிருக்கு. உக்ரைன் ரஷ்ய போர் வருஷ கணக்குல தொடர்ந்துட்டு வருது. போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா உட்பட உலக நாடுகள் எடுத்த முயற்சிக்கு இதுவரைக்கும் பலன் கிடைக்கல. போரை சுத்தி பதற்றமும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. இதுக்கிடையில உக்ரைன் போர்ல யாருமே எதிர்பார்க்காத சம்பவம் இப்போ நடந்திருக்கு. அதாவது கடந்த காலங்கள்ல உக்ரைன் படைகள்ல வடகொரியா இணைஞ்சு போரிட்டது சர்ச்சையாச்சு. அதாவது வடகொரிய வீரர்கள் ரஷ்யாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில அங்க அவங்களுக்கு சில நாட்கள் அடிப்படை பயிற்சி கொடுக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து அவங்க ரஷ்ய ராணுவம் சார்புல போரிட்டாங்க. அவங்கள பல பேரை உக்ரைன் ராணுவம் உயிரோட கூட பிடிச்சது. இதுக்கிடையில இப்போ ரஷ்ய ராணுவத்து கூட சேர்ந்து சண்டையிட்ட 2 சீன வீரர்களை உக்ரைன் சிறைப்பிடிச்சிருக்கு. இப்ப வரைக்கும் 2 சீன வீரர்களை சிறைப்பிடிச்சிருக்கிறதா உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம சீன வீரர்கள் ஏன் ரஷ்ய ராணுவத்தோட இணைஞ்சு போரிடுறாங்க அப்படிங்கறத பத்தி சீனா விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்காரு. சீனா ரஷ்யா இடையிலான உறவு கடந்த சில வருஷமாவே தொடர்ந்து மேம்பட்டு வருது. அரசியல், ராணுவம், அப்புறம் பொருளாதார ஒத்துழைப்பு அப்படின்னு பல விஷயங்கள்ல ரெண்டு தரப்பும் ஒத்துழைப்பை மேம்படுத்தி இருக்காங்க. இதன் காரணமா கூட சீன அரசே வீரர்களை ரஷ்யாவுக்கு அனுப்பியிருக்கலாம் அப்படின்னு அஞ்சப்படுது. சீன வீரர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறத பத்தி உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சொல்லும்போது, ரஷ்ய ராணுவத்துக்காக சண்டையிட்ட 2 சீன வீரர்களை எங்களோட ராணுவம் கைது பண்ணியிருக்கு. உக்ரைனுக்கு சொந்தமான டொனெட்ஸ்க் பகுதியில அவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த கைதிகளோட ஆவணங்கள், வங்கி அட்டைகள், அப்புறம் பர்சனல் தகவல்கள் அப்படின்னு எல்லாமே எங்க கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கிடையில அந்த சீன வீரர்களோட வீடியோவையும் உக்ரைன் வெளியிட்டிருக்கு. அதுல கைகள் கட்டப்பட்ட நிலையில சீன வீரர் இருக்காரு. அவரு சீன மொழியான மாண்டரியில ஒரு ஒரு வார்த்தைகள் பேசுறாரு. கமாண்டர் மாதிரியான சில வார்த்தைகளை அவரு ஆங்கிலத்திலையும் சொல்றாரு. அதே நேரம் பேரு வெளியிட விரும்பாத உக்ரைன் மூத்த அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில ஊடகத்தினர்கிட்ட பேசுறப்போ அவங்க சொல்லக்கூடிய தகவல் வேறு விதமா இருக்குது. அதாவது ரஷ்ய ராணுவத்துக்கிட்ட பணம் வாங்கிக்கிட்ட சீன இளைஞர்கள் போர்ல சண்டையிட்டு இருக்கலாம் அப்படின்னும், சீன அரசு நேரடியா இவங்களை போருக்கு அனுப்ப வாய்ப்பு கம்மி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த சீன வீரர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி கைதாகி இருக்கலாம் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இன்னும் சில சீன இளைஞர்களும் கூட ரஷ்ய ராணுவத்தோட கைது செய்யப்பட்டிருக்கிறதாவும் அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவங்களோட பின்னணி பத்தி தெளிவான தகவல்கள் இல்ல. உக்ரைன் சீக்ரெட் சர்வீஸ் இந்த விவகாரத்தை விசாரிச்சதுக்கு பின்னாடி கூடுதல் தகவல்கள் தெரிய வரும். இந்த விவகாரத்துல சீனா இது வரைக்கும் எந்த ஒரு விளக்கத்தையும் கொடுக்கல. உக்ரைன் போரை பொறுத்த வரைக்கும் அவங்க உக்ரைன், ரஷ்யா அப்படின்னு யாரையும் ஆதரிக்காம சீனா நடுநிலையான நிலைப்பாட்டை எடுத்தது. அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் இந்த மாதிரியானவை உக்ரைனுக்கு பல்வேறு உதவிகளை அறிவிச்சப்பவும் கூட சீனா அந்த மாதிரி எந்த ஒரு உதவியையும் அறிவிக்கல அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.